ஒரு பத்து மாதத்துக்கு முன்னாடி நானும் ஜானகிராமன் சாரும் குமரன் சார் அவரில் நம்ம இதில் கஜப்பிரியா ஹோட்டலில் ஒரு ரூமில் மீட் பண்ணோம். அப்போ நான் ஒரு கம்பெனியில் இங்கே திருச்சியில் ஒரு பிரபலமான கம்பெனி தான், அந்த கம்பெனியில் பிஆர்ஓ ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அவர் அந்த ஓனரும் எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் அவர். அப்போ கம்பெனி விட்டு வெளியே வராங்க அப்படின்னு சொல்லி கேட்டபோது வெளியே வந்துடலாங்க, வந்ததுக்கப்புறம் நீங்கள் வேறு மாதிரி பிஸ்னஸ் பண்ணுங்கள், கேட்ட மாதிரி பண்ணிகிட்ருக்கேன், நல்லா வருவீங்கன்னாரு. அப்போ என்ன சொன்னேன்னா, அந்த கம்பெனி ஓனர் வந்து கம்பெனி வீழ்ந்து போச்சு, பெரிய பெரிய பணக்காரர் தான், கோடீஸ்வரர் தான். இப்போ அவர் வந்து டவுனில் இருக்கார். ஒரு க கிட்ட கிட்ட கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாகவே படு பயங்கர டவுனு, ஏகப்பட்ட கடன், நிறைய சொத்துக்களை விற்கிற ஸ்டேஜில் இருக்கார் அவர். அப்போ இது மாதிரி சொல்லும்போது அவர் பேரை மட்டும் கேட்டார். பேரை சொன்னேன். கூட அவங்க வீட்டில் உள்ளவங்க பேர் கேட்டார். ஒரு ரெண்டு மூணு பேர் சொன்னார். ஆமாங்க மேட்ச் ஆகுது அப்படின்னு. அப்புறம் அவங்க ஒர்க் பண்ணுற இடத்துலையும் பேர் கேட்டார். அதுவும் ரெண்டு மூணு பேருக்கு கூட மேட்ச் ஆகி சொன்னோம். அவருக்கு ரைட்டு வலது காலில் வலி வந்துச்சா அப்படின்னு கேட்டார். ஆமாம் சார், கட்டாயம் வலி வந்துச்சு. இல்லை இதுக்கப்புறம் அவர் வந்து மேலே வர முடியாது, அந்த காலில் வலி வந்ததுக்கப்புறம் அவர் வந்து டவுன் ஆகிருப்பார். ஏன்னா அவர் கூட நான் வாக்கிங் போயிட்டே இருக்கேன், கிட்டத்தட்ட பத்து வருஷமாக வாக்கிங் அவர் கூட டெய்லி வாக்கிங் வருவேன். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காலில் வலி வந்துச்சு, இன்றைக்கி வரைக்கும் அவர் சரியாகலை. எனக்கு தெரியும், நடக்க முடியல அவரால். ஸோ அதை எப்படி சொன்னாருன்னு தெரியல. அவர் அந்த கால் வலி வந்துச்சான்னு கேட்டார். ஆமாம் சார் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அவர் டவுனு. இல்லை இனிமேட்டு அவர் மேலே வர்றது ரொம்ப டஃப்பு, கஷ்டம் அப்படின்னாரு. ஸோ இந்த பெயரை வச்சு சொல்கிற விஷயத்த ஒரு குமரன் சார் அவரோட அந்த அந்த பில்லியன்ட்டை பார்த்தேன். ஒரு சம்பவம் அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சரி நம்மள்கிட்ட பகிர்ந்துக்கலாமே அப்படின்னு சொல்லி பேசினேன். வேறு எதுவும் இல்லை. நன்றி.
இதில் இதில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, எல்லாரும் சொல்லுவாங்க, பேர் சொல்கிறது என்ன பெரிய விஷயமா, பெரிய விஷயமா, இது இது இதெல்லாம் ஒரு ஜோசியமா அப்படின்னு. அதை சொல்லி பாருங்க, சொல்ல வருதான்னு பாருங்க, அதுக்கப்புறம் அது பெரிய விஷயமா சின்ன விஷயமாங்கிறது தெரியும். எதுக்குனாக்கா, நான் ஃப்யூச்சரில் எனக்கு ஒரு எண்ணங்கள்லாம் இருக்குது, இது வரைக்கும் கிடையாது.
பெரும்பாலும் வந்து ஜாதகம் பார்க்கும்போது எல்லா பெற்றோர்களும் கேட்கக்கூடிய கேள்வி, என் மகன் திருமணத்துக்கு அப்புறம் நல்லா இருப்பாங்களா, அவங்க வந்ததுக்கப்புறம் மாமனார் மாமியார் எங்களை நல்லபடியாக நல்லபடியாக பார்த்துக்குவாங்களா, ரெண்டு பேரும் இணை பிரியாமல் நல்லா இருப்பாங்களா, ஒற்றுமையாக இருப்பாங்களா? கேள்வி அதுதான், ஒற்றுமையாக இருப்பார்களா? எல்லார் வீட்லேயும் சண்டை வரும், அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு போவாங்களா? இதுதான் அவங்களுக்கு கேள்வி. நல்லா சம்பாதிப்பாங்களா அப்படின்னு கேட்கவே மாட்டாங்க யாருமே. பெற்றவங்க, பையனை பெற்றவங்களோ பெண்ணை பெற்றவங்களோ, என் பையனோ மருமகளோ, என்னுடைய மகளோ மருமகனோ ஒற்றுமையாக இருப்பாங்களா, நீண்ட காலம் ஆயுளோட இருப்பாங்களா? இதுதான் கேள்வி. முதல் கேள்வி அதுதான் கேட்பாங்க. இது இயல்பு தானே சார், எல்லா வீட்டுக்கும் உண்மைதானே? எடுத்தவொடனே கேட்குற முதல் கேள்வி அதான். அடுத்ததுதான் பையன் சம்பாத்தியம் எப்படி நல்லா இருக்குமா, நீண்ட ஆயுளோட சம்பாத்தியம் இருக்குமானா ஆயுள் முழுவதும் நல்லபடியாக சம்பாதிப்பானா, இடையில கடன் வாங்கி ரொம்ப சிரமம் போடுவானா, அப்படிலாம் வந்து அடுத்த கேள்வி தான். என் மருமக சம்பாதிக்கிறாங்க, கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்காங்க, இல்லை கவர்மெண்ட் ஜாப்பில் இல்லை, நல்லபடியாக சம்பாதிப்பாங்களா, எப்போயாவது வேலையை விட்டு வருவாங்களா, எப்போ வேலையை விடுவாங்க, இதெல்லாம் அடுத்த கேள்வி. முதல் கேள்வி என்ன, எடுத்த உடனேயே ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருப்பாங்களா, மணமக்கள் ஒற்றுமையாக இருப்பாங்களா, நீண்ட சண்டை போடாமல் நிம்மதியாக இருப்பாங்களா, அவங்க நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருப்போம். மருமகன் வந்தவுடனே எங்களையும் தாய் தந்தையராக நினைப்பாங்களா, மருமகன் வந்தவுடனே எங்களையும் தாய் தந்தையராக நினைப்பாங்களா, இதுதான் கேள்வி. அப்படின்னா இது எப்படி நம்ம உறுதியாக சொல்கிறது? இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு உங்கள் தூக்கத்தெல்லாம் கலைக்கணும்னா ஒரு வழி இருக்குது. என்னென்னா, நீங்கள் அவசியம் உங்கள் ஃபோன் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி உங்கள் வீட்டில் உங்கள் நெருங்கிய சொந்தக்காரங்க யார் வீட்லேயாவது கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க, யாராவது யாராவது ஒருத்தர் இழந்திருப்பாங்க. உடனே உங்கள் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி அந்த ஜாதகத்தை கையில் எடுங்க. அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் போகும், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. யாரும் உங்கள் வீட்டில் சொந்தக்காரங்க யார் வீட்லேயாவது கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாங்க, டைவர்ஸ் ஆயிடுச்சு, யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தை எடுத்து கையில் நீங்கள் அப்ளிகேஷன் எடுத்து கையில் வைங்க. ஒரு ரூல் சொல்கிறேன், நீங்கள் பார்த்தவொடனேயே ஆமாம் இது என்னோட எங்கள் சொந்தக்காரங்க ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு அந்த உணர்வு வரும். நான் வெறுமனே சொன்னேனாக்கா சொல்லுப்பா எத்தனையோ விதி படிச்சுட்டேன், இது ஒரு விதி எழுதிக்கிறேன், இப்போ என்ன நான் வீட்டில் போய் பார்க்குறேன் அவ்வளோதானே அப்படிம்பீங்க. வீட்டுக்கு போனோடனே தூக்கி போடுறதா, அதுக்கப்புறம் மறந்துடுவீங்க. எடுத்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்படின்னா அந்த ஜாதகத்தில் எப்படி இருக்கும்? கணவன் மனைவி சார் முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே திருமணம் பண்ணிட்டா தோஷம் கழிஞ்சிரும்ல, இதுக்கு எதுக்கு விதி, ஜோதிட விதி அப்படின்னு ஒரு கேள்வி வரும். யாராலும் தப்பிக்க முடியாது, எத்தனை வயசானாலும் தப்பிக்க முடியாது. முப்பத்தி ஏழு வயசை திருமணம் பண்ணாலும் பிரியணும் விதி இருந்தால் பிரிஞ்சு தான் ஆகும். தோஷம் கழிஞ்சிருச்சுன்னு சொல்லி நம்ம ஒரு அவங்களுடைய நம்பிக்கை தரதுக்காக ஒரு வார்த்தை சொல்லலாம். ஆனால் அது வந்து சரியாக இருக்குமானா இருக்காது. எத்தனை வயசை திருமணம் பண்ணாலும் பிரிவு என்று இருப்பது உண்மை என்றால் நடந்தே ஆகணும். அப்படின்னா அந்த கிரகம் எப்படி இருக்கும்? நீ இருபத்தி மூணு வயசை திருமணம் பண்ணாலும் சரி, இருபத்தி ஏழில் பண்ணாலும் சரி, முப்பத்தி ஒன்றில் பண்ணாலும் சரி, முப்பத்தி மூணில் பண்ணாலும் சரி, கணவன் மனைவி பிரிவு என்பது நடக்கும் என்றால் நடந்தே தீரும். அதுக்கு கிரகங்கள் எப்படி இருக்கும்? இதே விஷயம்.
அப்படின்னாக்கா யார் ஜாதகத்தில் எத்தனையோ ஜோதிட விதிகள் இருக்குது. இப்போ நான் சொல்கிறதையும் சேர்த்துக்குங்க. லக்கணத்துக்கு முன்பின் ஏற்கனவே நான் சொன்னதா நான் மறுபடியும் ரிமைண்ட் பண்ணால் கூட வச்சுக்கோங்க. கேட்காதவங்களுக்கு மறுபடியும் புதுசாக கேட்குற மாதிரி இருக்கும். லக்கணத்துக்கு முன்பின் நல்லா கவனிச்சுங்க. முன்பின்னா நீங்கள் ஒன்று ரெண்டு பன்னெண்டு மட்டும் நினச்சிக்காதீங்க. லக்கணத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் பதினொன்றா இருக்கலாம், மூணாம் இடம் இருக்கலாம். ஆனால் அந்த ரெண்டு பன்னெண்டில் கிரகம் இருக்கக்கூடாது. நான் சொல்கிற கவனமாக கேட்டுக்குங்க. லக்கணத்துக்கு ரெண்டு பன்னெண்டில் நான் சொல்லக்கூடிய கிரகம் இருக்கணும். ஒருவேளை ரெண்டு பன்னெண்டு சுத்தமாக இருக்குன்னா மூணு பதினொன்றில் இருக்கலாம். மூணு பதினொன்று ரெண்டு பன்னெண்டு மூணு பதினொன்று சுத்தமாக இருக்குன்னா கட்டாயம் நான்கு பத்தில் கூட அந்த கிரகம் நான் சொல்லக்கூடிய கிரகம் இருக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க. ரெண்டு பன்னெண்டுல கிரகம் இல்லை, மூணு பதினொன்றுல கிரகம் இல்லை, நாலு பத்தில் கூட இருக்கலாம். அப்படி இருக்குதுன்னா நிச்சயமாக அவங்க கணவன் மனைவி பிரிவை சந்திச்சு தான் ஆகணும். அப்படின்னா என்ன கிரகம்? லக்கணத்துக்கு ரெண்டு பன்னெண்டோ மூணு பதினொன்னோ நாலு பத்துலையோ செவ்வாய் சனி யாருக்கு இருக்குது? செவ்வாய் ராகு யாருக்கு இருக்குது? சனி ராகு யாருக்கு இருக்குது? சூரியன் சந்திரன் யாருக்கு இருக்குது? சந்திரன் ராகு யாருக்கு இருக்குது? சூரியன் ராகு யாருக்கு இருக்குது? சுக்கிரன் கேது யாருக்கு? இப்போ நீங்கள் உங்கள் உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க ஜாதகத்தில் இந்த கிரக அமைப்பு இருந்தால் அவங்க பிரிவை சந்திச்சு ஆகணும். ஒன்று, இது ஒரு பாயிண்ட். நான் சொல்கிறத முழுமையாக வாங்கிட்டீங்கன்னா யூடியூப்பில் திருப்பி திருப்பி சொல்லணுமா? லக்கணத்துக்கு முன்பின் அப்படின்னா லக்கணத்துக்கு ரெண்டு பன்னெண்டு ரெண்டு பன்னெண்டு சுத்தமாக இருக்குது, நீங்கள் சொன்னது இல்லைன்னு சொல்லி சொல்லலாம், பரவாயில்ல. மூணு பதினொன்றில் யாருக்கு கிரகம் இருக்குது சார்? ரெண்டு பன்னெண்டுலையும் இல்லை, மூணு பதினொன்றும் இல்லை, நாலு பத்தில் இருக்குது அப்படின்னா நாலு பத்தில் இருக்கலாம், மூணு பதினொன்றில் இருக்கலாம், ரெண்டு பன்னெண்டில் இருக்கலாம். யாருக்கெல்லாம் செவ்வாய் சனி இருக்குது, செவ்வாய் ராகு இருக்குது, சனி ராகு இருக்குது, சுக்கிரன் கேது இருக்குது, சூரியன் சந்திரன் இருக்குது, சந்திரன் ராகு இருக்குது, சூரியன் ராகு இருக்குது, அல்லது சூரியன் கேது சந்திரன் கேது யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவங்க வாழ்நாளில் பிரிவை சந்திச்சாகணும். ஒருவேளை இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா மற்ற கிரகங்களின் உதவியோடு செஞ்சுருப்பாங்க. சார் எனக்கு அந்த மாதிரிலாம் இல்லை சார் அப்படின்னா யாருக்கெல்லாம் ஏழாம் இடத்துக்கு ஈர்புறமும், இது நான் சொல்லக்கூடிய கிரக அமைப்பு இருக்கு, செக் பண்ணி பாருங்க, நிச்சயமாக நடக்கும். ஏழாம் இடத்துக்கு இரண்டு புறம்னா ஆறு எட்டில் இருக்கலாம், அஞ்சு ஒன்பதுல இருக்கலாம். ஆறு எட்டில் கிரகம் இல்லை சொன்னால் அஞ்சு ஒன்பதுல நான் சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் இருக்கான்னு பாருங்க. இந்த அமைப்புலாம் யாருக்கு இருக்குதோ அவங்க வாழ்நாளில் பிரிவை சந்திச்சுதான் ஆகணும். அவங்க சேர்றது மற்ற கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து தான் உறுதி சொல்ல முடியும் என்பது நிதர்சனம். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்க. ஒருவேளை சார் எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி கிரகங்கள் இருக்குது, நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோம்னாக்கா நான் மறுபடியும் சொல்கிறேன், மற்ற கிரகங்களின் ஏழாம் இடத்து அதிபதியோ குருவின் பார்வையோ சுக்கிரன் வலிமையோ பொறுத்து தான் மாறும்.
இன்னொரு விஷயம், இதே அமைப்பு இருந்து ஒரு சிலருக்கு வந்துனாக்கா இரண்டுக்கு மேற்பட்ட மனைவி. நீங்கள் நமக்கு முன்னோர்கள்லாம் தாத்தாவுக்கு ரெண்டு மனைவிலாம் ஈஸியாக சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க. இப்போலாம் அப்படி இல்லை, அந்த மாதிரி இல்லை. இருந்தாலும் இரண்டுக்கு மேற்பட்ட மனைவிகள் அப்படின்னா அவங்களுக்கும் இதே நிலைமை தான் இருக்கும், இதே கிரகம்தான். சுக்கிரன் நீசமாக இருக்கும், அவ்வளோதான். அல்லது சுக்கிரன் வலி இல்லாமல் இருக்கும். யாருக்கெல்லாம் சிம்மம், கன்னி, துலாம் இல்லை சுக்கிரன் இருக்கோ அவங்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். சார் சுக்கிரன் ஆட்சியில் துலாமில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன ரூல்ஸ் விதிகள் அப்படியே இருக்கும், செக் பண்ணி பாருங்கள் என்று சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி பெயரை வச்சு நான் பலன் சொல்கிறதே இல்லை. யாரும் கேட்குறது சொல்ல மாட்டேங்கன்னு கேட்குறாங்க, இருந்தால் அதை வச்சு ஒரு சொல்லிடுவோம். என்ன சார் பேர் வச்சு இல்லை, அதாவது இப்படி கேட்டால் வராது, என் மனசு அதுவாக இதற்கியாக வரணும். இப்போ எல்லாரும் இப்போ உங்களை மட்டும் தனியாக சொன்னாக்கா இவங்க சே பேசி வச்சு சொல்கிறாங்க, டவுட் வந்துடும். சொல்கிறேன், பொதுவாக சொல்கிறேன், சரிங்களா? இப்போ இங்கே எல்லோரும் இருக்கும், மிஞ்சி போனால் ஒரு குறிப்பிட்ட நண் எண்ணிக்கை உள்ள நண்பர்கள் இருக்கும். இன்றைக்கி என்ன கிரகம் பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், கேது மூணும் சிம்மத்தில் இருக்கு. பொதுவாகவே பேரை வச்சு எடுக்கணும் போது அன்னைக்கு வந்து லக்னம் பார்க்கணும், சூரியன் சந்திரன், அல்லது சந்திரன் மெயினாக பார்க்கணும். அல்லது சந்திரன் யாரோட சேர்ந்துருக்கிறாரு, யார் பார்க்குறாங்க. பார்க்கும்போது இன்றைக்கி சூரியன் சந்திரன் கேது மூணு ஒரு சிம்மராசியில் இருக்குன்னு நினைக்கிறேன், ரைட்டு தானே சார்? ரெண்டுமே வந்து மக நட்சத்திரம். கேது மகன்தானா இல்லையில செக் பண்ணிக்கங்க. அப்போ சூரியன் சந்திரன் மக நட்சத்திரம் இருக்காங்க, கேதுல இருக்காங்க. அப்போ சூரியனும் சந்திரனும் கேது நட்சத்திரம் ஆனால் என்ன பேர் இருக்கும் உங்கள் குடும்பத்தில்? கேதுவுக்கு முக்கியத்துவம் தர்றதா, சூரியனுக்கும் சந்திரத்துக்கும் முக்கியம் கொடுத்துருதா? கேதுவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். ரெண்டு பேரும் கேதுல உட்காந்துருக்காங்க. அப்போ சூரியன் சந்திரன் இணைவு, அதுக்கு எப்படி பேர் எடுக்கிறது? இதை மைண்டில் வச்சுக்கிட்டு பேசணும்னாக்க இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய குடும்பத்திலையும் அந்த பேர் இருக்கணும். உங்கள் பேருன்னு சொல்ல முடியாது, உங்கள் குடும்பத்திலும் அந்த பேர் இருக்கணும். முக்கியமான நபராக இருக்கலாம், அல்லது உங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டப்பட்ட வெல்வீசராக இருக்கலாம். இல்லை எனக்கு வந்து வாழ்க்கையில் விளக்கேற்றி வச்சவர், ஒளியேற்றி கொடுத்தவர், நான் சும்மா இருந்தவனா எனக்கு வேலை வாங்கி கொடுத்தவர், அப்படி இருக்கலாம். இப்படித்தான் எடுத்துக்க முடியும். அப்படிங்கும்போது இன்றைக்கி உள்ள விஷயத்தை பார்க்கும்போது நிச்சயமாக விக்னேஷ்ன்ற பேர், கணேஷ்ன்ற பேர், கஜேந்திரன்ற பேர், ரைட்டுங்களா? விக்னேஷு, கணேஷு, கஜேந்திரன், இந்த விநாயகரை குறிக்கக்கூடிய பேரில் விநாயகம்ன்ற பேர். இந்த பேரில் உங்கள் குடும்பத்தில் உங்க ரொம்ப வேண்டப்பட்டவங்க நான் சொல்கிற மாதிரி உறவினர் பேரில் இருக்கணும். அப்படி இன்னொன்று வந்து என்னென்னா ராஜனை தரக்கூடிய பேர். ராஜன்னா அரசன் பேர், பெண்ணாக இருந்தால் அரசன், அரசி, ராணின்ற பேர். இந்த பேர் குறிக்கக்கூடியவங்க உங்கள் வீட்டில் இருக்கணும்.
இப்போ உங்கள் வீட்டில் இருக்கணும், உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களா இருக்கணும், இல்லைன்னா உங்கள் மனைவி வீட்டில் அவங்களுடைய நெருங்கிய உறவினர் இருக்கணும். உறவினர்னாக்க ரத்த சம்பந்தமுள்ள உறவு, தூரத்து உறவு இல்லை. அப்படி பார்த்தாக்கா எல்லார் வீட்லேயும் எல்லா பேர் இருக்கும். இந்த பேர் உள்ளவங்க தான் இருக்குன்ற விதி. இன்னொன்று சார் சொல்லும்போது மிதுனத்தில் குரு இருக்குது இன்றைக்கி இல்லைங்களா, அதே மைண்டில் வச்சுக்கணும். அப்போ மிதுனத்தில் குரு இருக்குன்னா அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இப்போ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வந்த வீட்டில் இன்னொரு விஷயம்னா இந்த ராணின்னு பேர் சொன்னீங்களா, கட்டாயம் இருக்கணும். இன்னொன்று பிரியான்ற பேர் இருப்பாங்க, பிரியா, பிரியங்கா, பிரியதர்ஷினி இருப்பாங்க. இந்த பேர் உள்ளவங்க வீட்டில் இருப்பாங்க. இன்னொன்று பேர்னாக்கா அரண் சரண்யா, அபர்ணான்ற பேர், அர்ச்சனான்ற பேர் இருப்பாங்க. இல்லைன்னா மாலா, மைதிலி இருப்பாங்க. இந்த பேர் உள்ளவங்க தான் அந்த வீட்டில் இருப்பாங்க. நீங்கள் யாருக்கா வரும்போது இந்த பேரை சொல்லி பாருங்கள், இந்த பேர் உள்ளவங்க அந்த வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க இருப்பாங்க. இது உண்மை. இன்னொன்று சூரியன் சந்திரன் கேது இருக்கு இல்லையா, எந்த வீட்டுக்கு ஏழாம் இடம், சனி வீட்டுக்கு இல்லையா அப்படின்னா இப்போ முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, பிரபுன்ற பேர், பிர பிரகாஷ்ன்ற பேர், பிரவீன்ற பேர், பிரதீப்ன்ற பேர், இந்த பேரில் உங்களை சுற்றி இருக்கணும். செக் பண்ணி பாருங்கள், இல்லாமல் இருக்காது. இதை நீங்கள் அப்ளை இது வரைக்கும் எல்லோரும் நீங்கள் வந்து பேசியிருக்கீங்க, பேரை பற்றி சொன்னதே இல்லைன்ட்டு, இதை அப்ளை பண்ணி பாருங்கள், நிச்சயம் இருக்கும். மறுபடியும் யூடியூப்பில் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அற்புதமான உண்மைகள் விளங்கும் என்று நினைக்கிறேன். பேச வைத்த அண்ணன் ஜானகி அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.